அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஏழு, பகைமாட்சி. குறள் எண் எட்நூற்று அறுபத்தி எட்டு. குணன் இலனாய் குற்றம் பல ஆயின் மாற்றார்க்கு இனன் இலனாம் ஏமாப்பு உடைத்து. குணன் இலனாய் குற்றம் பல ஆயின் மாற்றார்க்கு இனன் இலனாம் ஏமாப்பு உடைத்து. நற்குணம் இல்லாதவனாய் குற்றங்கள் பல உடையவனானால் எவ்வகை துணையும் இல்லாதவன் ஆவான். அதுவே அவனுடைய பகைவர்க்கு நன்மையாகும். நற்குணம் இல்லாதவனாய் குற்றங்கள் பல உடையவனானால் எவ்வகை துணையும் இல்லாதவன் ஆவான். அதுவே அவனுடைய பகைவர்க்கு நன்மையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.